யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் நூற்றி ஒன்பதாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நூற்றி எட்டு கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கும் நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். முதலில் கடந்த வினாவிடை நூற்றி ஏழிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, பன்னிரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருஅவை எப்படியானது என்று திருத்தந்தை தனது செய்தியில் கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஒப்புரவாக்கப்பட்ட மனித குலத்தை கொண்டது. ஒப்புரவாக்கப்பட்ட மனித குலத்தை கொண்டது. இரண்டாவது கேள்வி, பன்னிரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் நடைபெற்ற அருட்தந்தை ஜி ஏ பிரான்சிஸ் ஜோசப் ஞாபகார்த்த துடுப்பாட்ட போட்டியில் வெற்றி பெற்ற அணி எது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புனித பத்திரிசியார் கல்லூரி அணி. புனித பத்திரிசியார் கல்லூரி அணி. மூன்றாவது கேள்வி, பன்னிரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தால் நடாத்தப்பட்ட தமிழ்மொழி மூலமான பசாம் மற்றும் தவக்கால ஒப்பாரி பாடல் போட்டிகள் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை MANNAR மறைமாவட்ட மறைக்கல்வி நடுநிலையம். MANNAR மறைமாவட்ட மறைக்கல்வி நடுநிலையம். நான்காவது கேள்வி, பன்னிரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி பங்கில் முன்னெடுக்கப்பட்ட வீதி சிலுவப்பாதை காட்சிப்படுத்தல் தியானம் யாருடைய ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை சில்வேஸ்டதாஸ். அருட்தந்தை சில்வேஸ்டதாஸ். ஐந்தாவது கேள்வி, பன்னிரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை மறைக்கோட்ட பொது நிலையினர் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்ட பசாம் பாடல் போட்டியில் எத்தனை போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அறுபத்தி ரெண்டு போட்டியாளர்கள். அறுபத்தி ரெண்டு போட்டியாளர்கள். ஆறாவது கேள்வி, பன்னிரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் நெஃபாட் மீன்வலை உற்பத்தி தொழிற்சாலையை பார்வையிட்ட கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி பிரதி அமைச்சர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பிரதி அமைச்சர் கௌரவ சத்துரங்க அபயசிங்க.
பிரதி அமைச்சர் கௌரவ சத்துரங்க அபயசிங்க. ஏழாவது கேள்வி, பன்னிரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தால் முன்னெடுக்கப்பட்ட குறும்படம் உருவாக்கத்தில் ஆர்வமுள்ளோருக்கான பயிற்சி பட்டறையில் வளவாளராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஈழத்து திரைப்பட இயக்குனரும் நடிகருமான திரு மதிசுதா. ஈழத்து திரைப்பட இயக்குனரும் நடிகருமான திரு மதிசுதா. எட்டாவது கேள்வி, பன்னிரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற ஆறாம் வெள்ளி வழிபாட்டில் திருப்பலியை ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழாயர் பேரருள் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். யாழாயர் பேரருள் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். ஒன்பதாவது கேள்வி, பன்னிரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நெடுந்தீவில் நடைபெற்ற திருப்பாடுகளின் ஆற்றிகை என்ன பெயரில் மேடையேற்றப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பலிக்களம். பலிக்களம். பத்தாவது கேள்வி, பன்னிரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அல்லைப்பிட்டி மொன்ஃபர்ட் சர்வதேச பாடசாலையின் வருடாந்த விளையாட்டுப் போட்டிகளில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை தீவகம் தெற்கு பிரதேச செயலர் கைலாசம் பிள்ளை சிவகரன். தீவகம் தெற்கு பிரதேச செயலர் கைலாசம் பிள்ளை சிவகரன். பதினோராவது கேள்வி, இயேசுவின் உடலை சிலுவையிலிருந்து இறக்கி அடக்கம் செய்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை அரிமத்தியா ஊர் ஜோசேப். அரிமத்தியா ஊர் ஜோசேப். பன்னிரெண்டாவது கேள்வி, இயேசு இறந்த பின் இவர் உண்மையாகவே இறைமகன் என்று அறிக்கையிட்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை நூற்றுவர் தலைவன். நூற்றுவர் தலைவன். மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். எஸ் டயனி பேராலய பங்கு, எஸ் டயனி பேராலய பங்கு, ஏ ஜனனி பேராலய பங்கு, ஏ ஜனனி பேராலய பங்கு. இதற்குரிய விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற ஒவ்வொரு வெற்றியாளர்களையும் அன்போடும் மகிழ்வோடும் வாழ்த்தி நிற்கின்றோம். தொடர்ந்து நூற்றி ஒன்பதிற்கான வினாக்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இயேசு சபையின் அனைத்துலக தலைவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தையின் புனித உடல் எங்கே நல்லடக்கம் செய்யப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உயிர்ப்பு ஞாயிறு குண்டு தாக்குதலின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் தெரிவில் எத்தனை வயதுக்குட்பட்ட கருதினால்கள் கலந்து கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்டத்தில் ஒப்புக்கொடுக்கப்பட்ட திருத்தந்தையின் இரங்கல் திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக்கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருகோணமலை மறைமாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட திருத்தந்தையின் இரங்கல் திருப்பலி எங்கே ஒப்புக்கொடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் அஞ்சலி நிகழ்வு யாருடைய ஒழுங்கமைப்பில் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற உயிர்ப்பு ஞாயிறு விளையாட்டு நிகழ்வுகள் யாருடைய ஏற்பாட்டில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்ட இலுப்பைக்குளம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட தவக்கால ஆற்றுகையின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் இறைபதமடைந்த திருக்குடும்ப சபை அருட்சகோதரி புஷ்பம் ஞானப்பிரகாசம் அவர்கள் எத்தனையாம் ஆண்டு தனது முதலாவது துறவற வார்த்தைப்பாட்டை நிறைவேற்றினார் என்று தெரிவிக்கப்பட்டது? பதினோராவது கேள்வி, திருத்தந்தை பிரான்சிஸ் எந்த துறவற சபையைச் சேர்ந்தவர்? பன்னிரெண்டாவது கேள்வி, இறைமகன் இயேசு உயிர்த்தபின் எத்தனை நாட்கள் அளவாக இவ்வுலகில் தங்கியிருந்தார்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது.
இதற்கான விடைகளை வருகின்ற புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வினாக்களுக்குரிய விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.